எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நல்லா இருக்கணும், நல்லா சுகத்தோட இருக்கணும். என்னடா உள்ள ஒண்ணு ஆடுது, அது என்னது
பையங்க உள்ளே ஆட்டுறாங்க.
ஆட்டுறாங்களா?
ஆ ஆ
ஆ, இதுவும் நல்ல பெரிய மரமா தான் இருக்கு.
ஆ இதில் ஒரு கு குரங்கு இருக்குது.
அங்க போய் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நாங்க
Okay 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 okay.
அங்க போய் கிளாஸ்ல போய் இதுங்களுக்கு இந்த பத்தி சொல்லணும்.
ஆ ஆ ஆ
சொல்லிட்டு எழுத சொல்லணும், கட்டுரை எழுதணும். சரி, நல்லா பாத்துக்கோங்க. நீங்க அங்க வந்து கட்டுரை எழுதணும். இந்த மரம் எப்படி இருக்கு என்ன பாத்துக்கோங்க. பக்கத்துல என்ன இருக்கு அடாப்டடா. ஆ, அங்க பாருங்கடி, எல்லாம் போட்டோக்கு தான் பொசு.
இந்த இந்த ஆலமரத்துடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாசிட்டிவான, கவனிங்கப்பா, பாசிட்டிவான எண்ணங்களை கொடுக்கும்.
ஏய், ஆமா ஆமா, நல்ல
அது நெகட்டிவான எண்ணங்களை எடுத்து பாசிட்டிவான எண்ணங்களை கொடுக்கும்.
நேர்மறை எண்ணங்கள்.
அதனால தான் மு முற்காலத்துலலாம் வந்து மரங்களை சுற்றி வந்தாங்க பெரியவங்க. நீங்கள் கோயிலுக்கு மற்றபடி சர்ச்சுகளெல்லாம் கோயில் இதெல்லாம் இருக்கும், மசூதியிலலாம் எல்லா இடங்களையுமே பொதுவான மரங்கள் இருக்கும். ஏன் அந்த ம மரங்களை வச்சாங்கன்னா பாசிட்டிவான எண்ணங்களை கொடுக்கும். ஆலமரம், அரச மரம், இந்த மாதிரி பெரிய அடர்த்தியான ரொம்ப ஹைட்டாக போகக்கூடிய மரத்துக்கு ஒரு தன்மை உண்டு. அதனால தான் உங்களுக்கு வந்து இங்கே வந்து இதை காமிச்சிட்ருக்காங்க. நல்ல ஒரு என்ன செய்வாங்கன்னா ச சக்தி கிடைக்கும், ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும்.
பறவைகளுக்கு
மரத்துக்கு கீழே ஒரு ஸ்கூலோ மற்ற கட்டடங்களோ இருந்தால் நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். அந்த சக்தி தான் இந்த மரங்கள்லாம் வளருது. இவங்க ஆர்ச்சி ஸ்கூலு பக்கத்தில் தான் இருக்குது. சோழவந்தானில் ஆர்ச்சி ஸ்கூல்லேருந்து இந்த மரத்தை பார்வையிட வந்திருக்காங்க. இதில் வந்து டீச்சருங்களாம் வந்திருக்காங்க, ஆசிரியர்கள் மற்றும் பெரியவங்களாம் இருக்காங்க. அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வாய்ப்பு கொடுத்த ஆசிரியர்களுக்கு நன்றி.
அதுல முக்கியம் அது என்னது? நம்ம ஆலமரம் எந்த மரம்? பேனியன் ட்ரீ எதோடது? நம்மளோட ஆ இவ்வளவு லேட்டா சொல்ற. இதுல என்ன இருக்கு? நிறைய விழுதுகள் இருக்கு. விழுதுகள் வந்து என்னது? இந்த மரத்துக்கு இன்னும் சப்போர்ட்டா இருக்கு. இது நல்ல பழமையான மரம். ஆ போதும் தீபம். கவர் ஆக மாட்டேங்கிறாங்களா? ஏன் ஏன்டா நீங்களாம் கவர் ஆகலைன்றத? என்னது மரங்கள்னாவே என்னன்னா, ஏய், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னா இயற்கையை பாதுகாக்கணும், இயற்கையை நேசிக்கணும். மரங்கள் வந்து நமக்கு சுத்தமான காற்று தரும். ஏய், பகல் நேரத்துல என்ன செய்யும்னா ஒளிச்சேர்க்கை செய்யறப்ப ஆக்சிஜனை வெளியே விடும், கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கும். இந்த ஆக்சிஜன் வந்து உயிரினங்களுக்கு தேவையானது. நம்ம உயிர் வாழ்றதுக்கு தேவையானது ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜனை பகல் நேரத்துல எல்லா தாவரங்களுமே தருது. அதுலயும் இந்த மாதிரி பெரிய மரங்கள்லாம் என்ன செய்யும், அந்த இலைகள் வந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியே விடுறதுனால நம்ம சுவாசிக்க தேவையான சுத்தமான காற்று கிடைக்குது. ஓகேயா? சுற்றுச்சூழலை வந்து என்ன செய்யுது, பாதிக்காத வகையில எப்படி இருக்கு, சுத்தமான தூய காற்று தருது.
பறவைகளுக்கு இருப்பிடமா இருக்குது. மற்றும் மனிதர்களும் என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி ஐயா சொன்னது மாதிரி மரத்தை வந்து அருகில வந்து உட்கார்றப்ப நமக்கு நேர்மறை சிந்தனைகள் வளருது. அப்ப நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கலாம், நிறைய நேர்மறை சிந்தனைகளோட வளரணும். ஓகேயா? மரங்கள் வந்து எப்படி வந்து நிழல் தருது, உயிரினங்களுக்கு இருப்பு இருப்பிடம் தருது, சுத்தமான காற்று தருது, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது போல நம்மளும் என்ன செய்யணும், நம்மளோட கல்லூரியில இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணும், ஒரு முன்னேற்பாடான ஏற்பாடுகளை செய்யணும். விழிப்புணர்வு தேவை. ஓகேயா? மரங்களை வெட்டக்கூடாது, மரங்களை நடணும், பாதுகாக்கணும். மரம் நடுவோம், மழை பெறுவோம். மரம் நடுவோம், இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். ஓகேயா?
நன்றி.